திருச்சிற்றம்பலம். குழந்தைகளின் கல்வி ஞானம் பெருக ஞானசம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருவழுக்கூற்றிருக்கை. பண் வியாழக்குறிஞ்சி, ராகம் சௌராஷ்டிரம், தாளம் ஆதி. ஒரு ரூபாயினை மானாங்காரத்து ஈரியல் பாயோரு விண்முதல் பூமுதலும் ஒன்றிய இரு சுடர் உண்பர்கள் பிறவும் படைத்தளித்தழைப்பமோ மூர்த்திகளாயினை இருவரோடு ஒருவன் ஆகி நின்றனை இருவரோடு ஒருவன் ஆகி நின்றனை ஓரா நீழல் ஒள்கழல் இரண்டும் முப்பொழுதேத்திய நால்வர்க்கு ஒளி நெறி காட்டினை நாட்டம் மூன்றாக கோட்டினை இரு நதி அரவமோடு ஒரு மதி சூடினை ஒரு தாளீரையில் மூவிலை சூலம் நாற்கான் மான்மறி ஐந்தலை அரவம் ஏந்தினை காய்ந்த நால்வாய் மும்மதத்து இரு கோட்டுருகரி ஈடழி துரித்தனை ஒருதனும் இருகால் வளைய வாங்கி முப்புறத்தோடு நானிலம் அஞ்சு கொண்டு தல தோற அவுணரை அறுத்தனை ஐம்புலன் நாளார் அந்த கரணம் முக்குணம் இரு வழி ஒருங்கிய வானோர் ஏத்த நின்றனை ஒருங்கிய மனத்தோடு இருபிரு போந்து முப்பொழுது குறை முடித்து நான் மறை ஓதி ஐவகை வேள்வி அமைத்து ஆரங்கம் முதலெழுத்தோதி வரன்முறை பயிர்ந்தெழு வாழ்தனை வளர்க்கும் பிரமபோரோ பேணினை அறுபதும் முரலும் வேணுபுரம் விரும்பினை இகலிய மைந்துணர் புகலிய மாதனை பொங்குனார் கடல் சூழ் வெங்குரு விளங்கினை பாணி மூவுலகும் உதயமேல் மிதந்த தொனிபுறத்துறைந்தனை தொலையாயிரு நெறி வாய்ந்த பூந்தராய் ஏந்தனை வரபுறம் எல்லுணர் சிரபுரத்துறைந்தனை ஒரு மலை எடுத்த இருதிரள் அரக்கன் விரல் கெடுத்தருளினை புறவும் புரிந்தனை முன்னே துயின்றோர் நான் முகன் அறிய பண்பொடு நின்றனை சண்பயமல்தனை ஐயுறும் அமணரும் அறுவகை தேரரும் ஊழியும் உணர காழியமந்தனை எச்சன் ஏழிசையோர் கொச்சையை மெச்சினே ஆறு பதமோ ஐந்தம கல்வியும் மறை முதல் நான்கோ மூன்று காலமும் தோன்ற நின்றனை இருமையில் ஒருமையும் ஒருமையில் பெருமையும் மறுவேலா மறையோ ஓ கழுமல முதுபதி கவுணியன் கட்டுரை கழுமல முதுபதி கவுணியன் அறியோ அனைய தன்மையை ஆதலில் நில்லை நினைய வல்லவர் இல்லை நீழ்நிலத்தே. திருச்சிற்றம்பலம்.